அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2025 CV list வந்து விட்டுருக்காங்க. அதாவது இந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் அவங்களோட one time user ID password use பண்ணி இந்த ரிஜிஸ்டர் நம்பர்லாம் வந்து என்ன பண்ணணும், சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதற்கான ஒரு அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 வேலை நாட்களில் முடிச்சிருக்காங்க. ரிசல்ட்டு வெளியிட்ட அதுக்கப்புறம் ஒரு 5 நாளில் வந்து இந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க லிஸ்ட்டு வெளியிடுறது இதுதான் மொதல் டைம். நார்மலாக வந்து ஒரு 10 to 14 days ஆகும். இப்போ வந்து ஒரு 5 டேஸ், அதான் 5 டேஸ் அப்படின்றது என்ன, ஒர்க்கிங் டேஸ் சொல்கிறாங்க. ஒர்க்கிங் டேஸ் வந்து 5 டேஸில் வந்து வெளியிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல விஷயம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு ப்ராசஸும் கொஞ்சம் குயிக்காக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? எலெக்ஷன் அதெல்லாம் வந்து நம்ம தள்ளி வச்சுருவோன்னா என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ குயிக்காக வந்து ஒர்க் பண்ணும்போது அடுத்தடுத்த ப்ராசஸும் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். நோட்டிஃபிகேஷன் டேட்டு பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா சில பேருக்கு புரியாமல் கூட இருக்கும். 25/4/2025 அப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 12/7/2025 அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 22/10/2025 அன்னைக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? யார் யார் எவ்வளோ மார்க்கு, என்ன கம்யூனல் ரேங்க், என்ன overall rank, junior assistant, typist, steno எல்லாத்துக்கும் மார்க்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர்லாம் போட்டு நீங்கள் வந்து மார்க் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெஜிஸ்டர் நம்பரும் டேட்டா பற்றும் போட்டு மார்க் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 22/10/2025க்கு அப்புறம் ஓகேங்களா, இன்றைக்கி வந்து லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த லிஸ்ட்டில் வந்து இந்த ரிஜிஸ்டர் நம்பர் உள்ள கேண்டிடேட்ஸ்லாம் என்ன பண்ணணும், 29/10/2025லேருந்து 7/11/2025 கிட்டத்தட்ட வந்து 10 டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 10 டேஸில் உங்களோட சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடணும். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இந்த 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணி ஆகணும். இல்லை நீங்கள் அப்லோட் பண்ண தவறுனீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுரும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட், டைப்பிஸ்ட், ஸ்டெனோ எல்லாத்துக்குமான லிஸ்ட்டும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டண்ட். ஓகேங்களா? இன்க்ளூடிங் விஏஓ, பில் கலெக்டர் மற்றும் சில போஸ்ட்டு, அந்த போஸ்ட்டு கோடெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு செலக்ட் ஆகிருக்காங்க, சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு இது. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 22 பேஜஸ் கிட்ட வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சிவி அப்லோட் பண்ணணும். எப்படி ரிஜிஸ்டர் நம்பர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா, இதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிடிஎஃப்லேயே சர்ச் பாக்ஸ் இருக்கும். இந்த சர்ச் பாக்ஸில் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ணிங்கன்னா இதில் வந்துச்சுன்னா நீங்கள் இதில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து டைப்பிஸ்டுக்கான லிஸ்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். டைப்பிஸ்டுக்கான லிஸ்ட்டு பாருங்கள். டைப்பிஸ்ட் 1 நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். டைப்பிஸ்ட் 1ன்றதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அதில் தான் நிறையா போஸ்ட் இருக்குது. போஸ்ட் கோடு 2200. போஸ்ட் கோடு ஒன்றா இருந்தாலும், ஒரே ஒரு போஸ்ட் கோடு இருந்தாலும் இதெல்லாம் போஸ்டிங் அதிகமாக இருக்குது. அதனால் இதில் தான் செலெக்ஷன் ஆன கேண்டிடேட், அதாவது சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு செலெக்ஷன் ஆன கேண்டிடேட்ஸ் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து டைப்பிஸ்ட் 2, 3லாம் வரும். அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், டைப்பிஸ்ட் 2, 3லாம் போஸ்ட் கம்மியாக இருக்கா? போஸ்ட்டு கோடு இங்கேயும் போஸ்ட் கோடுக்கு டைப்பிஸ்ட் 2, டைப்பிஸ்ட் 3. ஸோ இதெல்லாம் போஸ்ட்டு கம்மியாக இருக்கறனால அதில் செலக்ட் ஆனவங்களும் கம்மியாக இருக்காங்க. அப்புறமா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 1, இதில் வந்து போஸ்ட்டு கோடு பாருங்கள். இதெல்லாம் போஸ்ட்டு கோடு செலெக்ஷன் ஆனவங்க லிஸ்ட்டு இங்கே இருக்குது. இதுலேயும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து typist 2, sorry steno typist 2, steno typist 3, steno typist 1, 2, 3, 4 வரைக்கும் இருக்குது. 1ல் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 1ல் தான் அதிகமான போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பாருங்கள், 1:3 வந்து கூப்பிட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 போஸ்ட் அப்படின்னா 300 பேர், ஓகேங்களா, கூப்பிட்ருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 3000 போஸ்ட் அப்படின்னா ஒரு 9000 பேர் கூப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்ல வராங்க. இதுவே ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு போஸ்ட்டுக்கு 2 பேரை கூப்பிட்ருக்காங்க. அதாவது 100 போஸ்ட்டுக்கு 200 பேர் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதையும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? So BC, MBC, SC, SCA, ST, BCM எல்லா கேட்டகரியும் 1:3 அப்படின்ற அடிப்படையில் கூப்பிட்ருப்பாங்க. அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு 3 நபர்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் இவங்க சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபை அப்படின்றது என்ன, நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸு அதெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற சம்மந்தமான டீட்டெயில் எல்லாமே அடுத்தடுத்து இந்த வீடியோஸ்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேட்டும் பாருங்கள், 28/10/2025 டேட்டு போட்டிருக்காங்க அவங்க. ஓகேங்களா? நம்ம கைக்கு வந்திருக்கு இப்போ தான். ஓகேங்களா? அவங்க இந்த இதெல்லாம் வந்து டைப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கிறது 28/10/2025 அன்னைக்கு. ஸோ நம்ம கைக்கு ஸோ இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இதை வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் வெப்சைட்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் தான் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்தலாம். சார் இந்த மார்க்கு என் நம்பர் வந்திருக்கு, இந்த மார்க்கு என் நம்பர் வரல. ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்து இன்னும் அனலைசிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வரிசையாக வீடியோஸில் போட்டால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.